kovai Goundampalayam Sivanagar சிவாலயம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆதிமங்கல விநாயகர் திருக்கோவிலில் பதினைந்தாம் ஆண்டு விழா மற்றும் மகாலய அமாவாசை விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு குடும்பத்தினர் கலந்து கொண்ட ஐம்பத்தி ஒரு சிவகலச மகா சிவ வேள்வி நடைபெற்றது. விழா நேற்று முதல் தேதி இட தூய்மை வழிபாட்டுடன் தொடங்கியது. வள்ளி கும்மி கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இன்று காலை ஐந்து மணி அளவில் திருப்பள்ளி எழுச்சி நடைபெற்றது. அதன் பின்னர் ஐம்பத்தி ஒரு சிவகலச மகா சிவ வேள்வி நிகழ்ச்சி தொடங்கியது. வேள்வியில் பங்கேற்ற ஐம்பத்தி ஒரு குடும்பத்தினர் அரிசி, நல்லெண்ணெய், வேள்வி பொருட்கள், பூமாலை, உதிரி பூக்கள், நெய், வஸ்திர வகைகள், அபிஷேக பொருட்கள், தேங்காய், பழ வகைகள், எலுமிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு உள்ளிட்டவற்றை கொண்டு வந்து பூஜையில் கலந்து கொண்டனர். இந்த பூஜைகளை பேரூர் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், சின்னவேடம்பட்டி ராமானந்த குமரகுருபர சுவாமிகள், செஞ்சேரிமலை முத்து சிவராம சுவாமி அடிகளார் ஆகியோர் நடத்தி வைத்தனர். பின்னர் அருள்மிகு மங்களநாயகி உடனமர் மங்களீஸ்வரர் திருமேனிக்கு புனித நீராட்டு விழாவும், தொடர்ந்து ஆதிமங்கள விநாயகர், வீரவரத ஆஞ்சநேயர், விஷ்ணு துர்கை திருசுற்று தெய்வங்களுக்கு புனித நீராட்டு விழாவும் நடைபெற்றது. அதன் பின்னர் அலங்கார வழிபாடு, ஸ்ரீ மங்களாம்பிகை உடனமர் மங்களீஸ்வரர் பெருமான் திருக்கல்யாண உற்சவம், சுவாமி திருவீதி உலா ஆகியவை வெகு விமரிசையாக நடைபெற்றன. காலை முதல் மாலை வரை அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றது.